வணக்கம். 10 ஆண்டுகால அதிமுகவோட ஆட்சியை வீழ்த்தி திமுக ஆட்சி கட்டில் அமர்ந்துச்சு. அதுல அதிமுகவோட ஆட்சி காலத்துல 4 ஆண்டு காலம் எடப்பாடி பழனிசாமியோட ஆட்சி. அந்த காலத்துல நிகழ்த்தப்பட்ட அடக்குமுறை, ஒடுக்குமுறை, எதேச்ச அதிகார போக்கு, கொடுங்கோன்மை, அப்புறம் நிர்வாக சீர்கேடு, முறைகேடு, லஞ்சம், லாவண்யம், சட்ட ஒழுங்கு சிக்கல், சாதிய குற்றங்கள், அப்புறம் வழக்கொள்ளை, இப்படி எல்லாத்தையும் ஊடகங்கள் படம் பிடிச்சு மக்கள் மத்தியில காட்டுச்சு. அதன் விளைவாக அதிமுக மீது மக்களுக்கு கோபம் வந்தது, அதிமுக மீது வெறுப்பு வந்தது. அந்த அதிமுக மீது இருந்த வெறுப்பும் கோபமும் திமுகவுக்கு சாதகமாக மாறி திமுக ஆட்சி கட்டலாம் வந்துச்சு. அப்ப திமுக ஆட்சி கட்டில் அமர்றதுக்கு ஊடகங்கள் ஒரு முதன்மையான காரணம் அப்படின்னா மறுக்க முடியாது. அப்படி ஒரு பொறுப்புணர்வோடு செயல்பட்டாங்க அன்னைக்கு ஊடகங்கள். ஆனா இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்த அந்த 3 ஆண்டு காலத்துல பாக்குறப்ப ஒரு மிதவாத போக்கோடு ஊடகங்கள் இயங்குது. திமுகவுக்கு வலிச்சிடக்கூடாது, திமுகவுக்கு எதிரான ஒன்றை வச்சிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக ரொம்ப தெளிவாக ஊடகங்கள் இயங்குது. வடநாட்டை பொறுத்த வரைக்கும் அங்க பாஜக அரசின் கட்டுப்பாட்டுல காட்சி ஊடகங்கள் இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஐயா ஸ்டாலின் கட்டுப்பாட்டுல இங்க இருக்கக்கூடிய காட்சி ஊடகங்கள் இருக்கு அப்படின்னா அதை மிகைன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கு செயல்பாடுகள். நம்ம கண்ணார பார்க்கணுமே. அதிமுக ஆட்சி காலத்துல எத்தனை எத்தனை பேர் இருந்தாங்க தோலுரிச்சு பேசுறதுக்கு, அவலங்களை, சமூக அவலங்களை, அரசதிகாரத்தோட வன்முறைகளை, கொடுமைகளை தோலுரிச்சு பேசுறதுக்கு. ஆனா திமுக ஆட்சி காலத்துல அப்படி யாரு பேசுவான்னா தேடி பிடிக்க வேண்டியா இருக்கு. தேடி பிடிச்சு ஒருத்தர் இருக்காரா ரெண்டு பேர் இருக்காரா அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. savukku Shankar ஒரு பிரபலத்தன்மையை எப்போது பெற்றார்னா, எல்லாருக்கும் அறியப்படுற முகமா எப்ப மாறினார்னா, நீங்க கணக்கு பண்ணி பார்த்தா தெரியும், இந்த 3 ஆண்டு காலத்துல தான். ஏன்னா அதிமுக ஆட்சி காலத்துல எல்லாரும் பேசினாங்க, எடப்பாடி பழனிசாமி அரசை எல்லாரும் விமர்சிச்சாங்க, எல்லாரும் கேள்வி எழுப்பினாங்க, எல்லாரும் தோலுரிச்சாங்க. ஆனா திமுக ஆட்சி கட்டில் வந்த பிறகு பேசக்கூடிய ஆட்கள் சொற்பமாக மாறி போனார்கள். அப்ப அந்த சமயத்துல savukku Shankar பேசுனதால ஒட்டுமொத்த கவனமும் அவர் நோக்கி வந்து அவர் பிரபலத்தன்மை அடைஞ்சிட்டார். அவர் சரியானவர் தப்பானவர்லாம் வேற, ஆனா பேசினாருங்கிறதுனால அந்த பிரபலத்தன்மை அடைகிறார். இதுல நம்ம ஒரு 4-5 சம்பவத்தை சொல்லலாம். அதிமுக ஆட்சிக்கும் திமுக ஆட்சிக்குமான ஒற்றுமையை. அதிமுக ஆட்சியில சத்தம் நடந்ததெல்லாம் திமுக ஆட்சியில சத்தம் இல்லாம நடக்குது. ஆனாலும் ஊடகங்கள் கவனம் எடுக்கிறது இல்லை. அதிமுக ஆட்சி காலத்துல கதிராமங்கலம் நெடுவாசல் மக்கள் போராடுறாங்க, விவசாயிகள் போராடுறாங்க, மீத்தேன் எடுக்கக்கூடாது, ஹைட்ரோகார்பன் எடுக்கக்கூடாதுன்னு போராடுறாங்க. அப்படி போராடிய போது மக்கள் மீது அடக்குமுறை, ஒடுக்குமுறை. அன்னைக்கு ஹைட்ரோகார்பன் திட்டத்துக்கு எதிராக துண்டறிக்கை கொடுத்ததற்காக வளர்மதிங்கிற ஒரு படிக்கக்கூடிய ஒரு பெண் மீது குண்ட சட்டத்தை எடப்பாடி பழனிசாமி அரசு போட்டுச்சு. அதை ஊடகங்கள் பெரிய அளவில் பேசினாங்க. ஆனா இன்னைக்கு திமுக ஆட்சி காலத்துல இன்னைக்கு மேல்மாவில போராடிய விவசாயிகள் மேல குண்ட சட்டத்தை திமுக அரசு போடுது.
அதுல அருள் ஆறுமுகம்னு ஒருத்தர், ஒரு விவசாய போராளி, அந்த அருள் ஆறுமுகம் மீது குண்டாசு போடுறாங்க. அதை நியாயப்படுத்தி ஏவாவேலு சொல்றாரு, அவர் அந்த மேல்மாங்கிற பகுதியை சேர்ந்த ஆளே கிடையாது, வெளியூர்காரரு, அவர் இங்க வந்து போராடுறாங்கிறார். ஆனா அதே அருள் ஆறுமுகம் தான் வேளாண் சட்டங்களுக்கு எதிராக கடந்த காலத்துல திமுக போராடிய போது ஐயா ஸ்டாலின் மேடையில் பேசிய போது மேடையில வந்து ஸ்டாலின் பேசுறதுக்கு பின்புறத்துல உட்கார்ந்தார். ஆனா அவரை இந்த ஆட்சியில குண்டாஸ்ல உள்ள போடுறாங்க. அன்னைக்கு கதிராமங்கலத்துக்கு நெடுவாசலுக்கு கொடுத்த வெளிச்சத்தை, ஊடகங்கள் கொடுத்த வெளிச்சத்தை பரந்தூர்ல 1.5 ஆண்டுக்கு மேலாக வானூர்தி நிலையம் அமைக்க கூடாதுன்னு சொல்லி மக்கள் போராடுறாங்க, விவசாய மக்கள் போராடுறாங்க, மண்ணின் மக்கள் போராடுறாங்க, வீட்டுல வந்து கருப்பு கொடி ஏத்துறாங்க. சுதந்திர நாள் அன்னைக்கு அவங்க கிராம சபையில தீர்மானம் போடுறாங்க. மாநில சுயாட்சி என பேசக்கூடிய திமுக கிராம சுயாட்சிக்கு மதிப்பு கொடுத்திருக்கா? அந்த பரந்தூர் விவசாயிகளின் போராட்டத்திற்கு எந்த அளவுக்கு ஊடகங்கள் வெளிச்சம் பாய்ச்சிருக்கு? பெருசா இல்லை, சொல்லும்படியா ஒண்ணும் இல்லை. அதே போல மேல்மாவுல குண்ட சட்டம் பாய்ச்சப்பட்ட அந்த கொடிய சம்பவம் குறித்து ஊடகங்கள் ஏதாவது ஒரே ஒரு தொலைக்காட்சி விவாதம் எடுத்துச்சா? விவாதம் எடுத்தது இல்லை. ஏன்னா அதிமுகவோட ஆட்சினா ஒரு போக்கு, திமுகவோட ஆட்சினா வேற ஒரு போக்கு. அதிமுக ஆட்சி காலம் சாத்தான்குளத்துல தந்தை மகன் படுகொலை, ஜெயராஜ் பென்னிக்ஸ், அதை அந்த அளவுக்கு பேசினாங்க. பேசிதான் அதுக்கு ஒரு நீதியே கிடைச்சிச்சு. அன்னைக்கு பேசுறது தவறு இல்லை. நீங்க திமுக ஆட்சி காலத்துல குறைந்தபட்சம் 25க்கும் மேற்பட்ட காவல் நிலைய மரணங்கள் எந்த அளவுக்கு ஊடகங்கள் பேச்சிருக்கு? அதிமுக ஆட்சி காலத்துல தூத்துக்குடி படுகொலை, அதை பேசி திமுக வந்து வாக்களப்படுது. 2019 இறந்து போன துப்பாக்கி சூட்டுக்கு பலியான தங்கச்சி ஸ்னோலினோட உருவப்படத்தை காமிச்சு நாங்க நீதியை பெற்று தருவோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு 2019 பார்லிமெண்ட் தேர்தலில் திமுக கட்டுச்சு. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமைன்னா அதில் தொடர்புடைய யாரையும் கைது பண்ணல, ஸ்டோலினை கொன்னவனை உட்பட. மாறாக அதில் தொடர்புடைய அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு வழங்கப்படுது. பதவி உயர்வு. கொடநாடு கொலை வழக்கு சும்மா விட மாட்டோம்னாங்க. இன்னைக்கு கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருக்கு, ஒரு முன்னேற்றமும் இல்லை. அன்னைக்கு கனிம வள கொள்ளை, மனக்கொள்ளை பேசப்பட்டுச்சு. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க சர்வசாதாரணமா இருக்கு, பேசுறது இல்லை. ஏன்னா ஊடகங்கள் ஒரு சார்பாக இயங்குகிறது. குறிப்பா மோனோபோலிம்பாங்கல்ல, ஒரு சார்பாக ஏகபோகமாக திமுகவின் பக்கத்துல நிக்குது ஊடகங்கள் எல்லாம். திமுக வந்து கேள்வி கேட்கக்கூடாது, திமுக விமர்சிக்க கூடாது, திமுக எதிர்க்க கூடாது. எதிர்த்துட்டா உடனடியாக ஒரு முத்திரை, சங்கி முத்திரை. நீங்க நினைச்சு பாருங்க, பாஜக ஆளக்கூடிய பல்வேறு மாநிலங்கள் இருக்கு. அந்த மாநிலத்துல கூட சட்டசபையில நிறைவேற்றப்படாத மசோதா தமிழ்நாட்டு சட்டமன்றத்துல நிறைவேற்றப்பட்டுச்சு. என்னன்னா 12 மணி நேரம் வேலைங்கிற மசோதா, 12 மணி நேரம் வேலைங்கிற மசோதா.
அது இயற்றப்பட்ட உடனே பெரிய அளவில் கொந்தளிப்பும் எதிர்ப்பும் வந்த பிறகு, இல்லைங்க மதியத்துக்கு மேல நிறைவேற்றினாங்க, அதுக்குள்ள ஐயா ஸ்டாலின் வந்து வீட்டுக்கு போயிட்டாரு, ஸ்டாலின் இல்லாதப்பதான் மசோதா நிறைவேற்றப்பட்டுச்சுங்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய அபத்தம். ஒரு பக்கம் ஏன் 12 மணி நேரம் வேலைங்கிற மசோதா நிறைவேற்றிங்கன்னு கேட்டா அதுக்கு சொல்றாங்க, அதாவது ஸ்டாலின் இல்லைங்க அவர் தெரியாம பண்ணிட்டாங்க அப்படின்னு விளக்கம் வருது. எவ்வளவு பெரிய அபத்தம். அந்த 12 மணி நேர வேலை மசோதா ஏன் நிறைவேற்றினாங்க அப்படின்னு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பெரிய அளவில் பேசல. ஆனா அந்த கட்சியை சேர்ந்த டி.கே. ரங்கராஜன் மே 1 அந்த நாள்ல உழைப்பாளர் தின நிகழ்வுல வந்து எப்படி இயற்ற மனம் வந்துச்சுன்னு பேசிடுறாரு. அவர் பேசுறதுக்காக அவரை காட்டமா முரசொலியில வறுத்தெடுக்கிறாங்க. அப்ப திமுகவை கேள்வி கேட்கக்கூடாது, திமுக விமர்சிக்க கூடாது, அந்த மனநிலை திமுகவை சேர்ந்த தலைவர் பெருமக்களுக்கு வந்துருச்சு. இதுல ஒரு காலத்துல வந்து கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் அவங்க வந்து போர் குணத்துக்கும் போராட்ட உணர்வுக்கும் போராட்டங்களுக்கும் பெயர் பெற்றவங்க. குறிப்பா கீழத்தஞ்சையில வந்து கீழ்வெண்மணி அந்த படுகொலை எல்லாருக்கும் தெரியும். அந்த சமயத்துல வீரியமாக பண்ணையார்களுக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுத்ததே இந்த கம்யூனிஸ்டுகள் தான். ஒருத்தன் போராடுறான்னா, ஒருத்தன் கேள்வி கேட்கிறான்னா அவனை நோக்கி கேட்கப்படும், நீ கம்யூனிஸ்டா அப்படின்னு. அந்த அளவுக்கு பெயர் பெற்றவங்க. தேர்தலை வந்து கூட்டணி உடன்பாடு வச்சுக்குவாங்க, தேர்தல் உடன்பாடு கூட்டணி வைப்பாங்க. தேர்தல் முடிஞ்ச பிறகு ஒருபோதும் அந்த கட்சிக்கு முட்டு கொடுத்து பேச மாட்டாங்க. அந்த கட்சி ஆளுங்கட்சி வந்து கூட்டணியோட இருந்தாலும் ஆளுங்கட்சியோட கூட்டணி இருந்தாலும் அவங்களை எதிர்த்து போராட்டம் செய்வாங்க, அறிக்கை கொடுப்பாங்க, ஆர்ப்பாட்டம் செய்வாங்க, நெருக்கடி கொடுப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. தேர்தல் காலத்துல தேர்தல் உடன்பாடு கூட்டணி, தேர்தல் முடிஞ்ச பிறகு அவங்க அவங்க கட்சி வேலையை பார்ப்பாங்க. ஒருபோதும் திமுக பண்ணது சரிதான் அப்படின்னு முட்டு கொடுத்து பேச மாட்டாங்க, நியாயப்படுத்த மாட்டாங்க. இது ஒரு காலத்துல கம்யூனிஸ்ட் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் திமுகவின் கம்யூனிஸ்ட் பிரிவு போல மாறி போனது. விசிகா விடுதலை சிறுத்தைகள், அந்த விடுதலை சிறுத்தைகள் இன்னைக்கு சாதிய அத்தனை குற்றம் நடக்குது. நான் பல காணொலியில அடிக்கிருக்கேன். சிவகங்கை கண்டதேவி, வேங்கைவயலு, அப்புறம் வந்து மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் அப்படின்னு அடுக்கிக் கொண்டே போகலாம். கடைசியா வந்து சேலம் தீவட்டிப்பட்டி. இங்க எல்லாமே சாதிய வன்கொடுமைகள், சாதிய குற்றங்கள் நிகழ்த்தப்படுது. ஆணவ கொலைகள் தொடர்ச்சியா நடக்குது. இதுக்கெல்லாம் தனிச்சட்டம் இயற்றப்படணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க சாதிய ஆணவ கொலைகளுக்கு. ஆனா எதுவும் பண்றதில்லை திமுக. பண்ணாத திமுக கண்டிச்சு விசிகா போராட்டதான்னா திமுக அரசுன்னு சொல்லாம நாங்க போலீஸை கண்டிச்சு போராடுறோங்குது. ஏன்னா திமுகன்னு சொல்ல பயமா இருக்கு. அப்ப இந்த ஆட்சிங்கிறது சகிப்புத்தன்மையற்ற ஆட்சியா இருக்கு. விமர்சனங்களை வந்து ஏற்கிற மனப்போக்கு இல்லை. கூட்டணி கட்சிகள் தன்மைப்படுத்திட்டாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு வந்து காசு கொடுத்ததை வந்து 2019 பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகாக அறிஞ்சுக்கிட்டோம். கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு வந்து கோடிக்கணக்காக கொடுத்துச்சு திமுக. அப்படி என்ன சொல்றாங்கன்னா, மாதந்தோறும் இந்த கூட்டணி கட்சிகளுக்கு திமுக காசு கொடுக்குது, திமுக தலைவரை தான் அந்த கட்சிகள் வந்து தங்களோட நிர்வாகத்தை பண்றாங்க. அப்ப திமுக மாதந்தோறும் செலவுகளுக்கு பணம் கொடுப்பதால திமுக எதிர்த்து பேசக்கூடிய தார்மீகத்தை, தகுதியை இந்த கூட்டணி கட்சிகள் இழந்து விட்டன. அந்த அடிப்படையில் ஒருபோதும் திமுக எதிர்த்து இந்த கூட்டணி கட்சிகள் போராட்டம் செய்யாது, ஒரு அறிக்கை கொடுத்து கூட நெருக்கடி கொடுக்காதுங்கிறாங்க. அப்ப திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த கட்சிகள் எல்லாம் அமைதியாயிடுச்சு, காட்சி ஊடகங்கள் அமைதியாயிடுச்சு, சமூக வலைதளங்கள் தான் கொஞ்சம் பேசு பொருளா இருக்கு, அங்கதான் பேசுறாங்க. இப்ப அங்கேயும் பேசினா அங்கேயும் நெருக்கடி. இப்ப வேற ஒண்ணும் வேண்டாம், நம்ம ரொம்ப ரொம்ப தடவை பேசிட்டோம், மறுபடியும் பேசுவோம். savukku Shankar விவகாரம். savukku Shankar பேசிய கருத்துல நமக்கு ஏற்பே இல்லை, பல தடவை அதை தெளிவுபடுத்தியாச்சு, பதிவு பண்ணியாச்சு. அந்த கருத்துக்காக இந்திய தண்டனை சட்டத்தின்படி அவர் மேல வழக்கு, கைது, சிறைன்னு போவாங்கன்னா பிரச்சனை இல்லை. அந்த வழக்கை, கைது, சிறையை savukku எதிர்கொண்டு அவர் மீண்டு வரணும். அது அவரோட தனிப்பட்ட அரசியல் நடவடிக்கையாக, தனிப்பட்ட ஒரு சட்ட நகர்வாக முடிஞ்சிடும். ஆனா என்ன பண்றாங்க, சட்டத்துக்கு புறம்பாக அல்லது சட்டத்தை வளைத்து பழிவாங்கும் போக்கை திமுக செய்யுது. அது அப்பட்டமா தெரியுது. கஞ்சா வச்சிருந்தாருங்கிறது, வீட்டுல கஞ்சா இருந்துச்சுங்கிறது, வீட்டுக்கு அலுவலகத்துக்கு பூட்டு போடுறது, அதுல கருத்தை பேசுறது savukku Shankar. எதுக்கு உட்கார்ந்து ஆமோதிச்சவர் வந்து felix Gerald. இப்ப ஃபெலிக்ஸ் ஜெரால்டோட redpix ஊடக நிறுவனம் வந்து மன்னிப்பு கேட்குது அந்த கருத்துக்காக. என்ன கேட்டா அவங்க மன்னிப்பு கேட்க தேவையில்லை, விளக்கம் கொடுத்தா போதுமானது. எங்களுக்கு அந்த கருத்துல ஏற்பு இல்லை, நாங்க உடன்படுறதுன்னு சொன்னா போதுமானது. ஏன்னா அவங்க பேசாத கருத்துக்கு அவங்க ஏன் மன்னிப்பு கேட்கணும்? ஒரு கருத்தை வந்து இப்ப savukku Shankar பேசிய கருத்தை நான் இந்த அவையில பேச முடியும், இந்த காணொலியில பேச முடியும். பேசினா என் மேல வழக்கு போட முடியாது. ஏன்னா அது மேற்கோள் காட்டி பேசுறதா ஆயிடுது. மேற்கோள் காட்டி பேசினா வழக்கு கிடையாது. அப்ப மேற்கோள் காட்டி பேசினாலே வழக்கு இல்லைங்கிறப்ப பேசினவருக்கு எதுக்கு உட்காந்து கருத்தை ஆமோதிச்சிட்டாரு, ஆமாம் சாமி போட்டாருங்கிறதுனால எப்படி வழக்கு போட முடியும்? ஆனாலும் ஃபெலிக்ஸ் ஜெரால்டா கைது பண்றாங்க. ஏன்னா பழிவாங்கல். அத்தோடு நிக்கல, felix Gerald வீட்டுக்குள்ள போய் காவல்துறை சோதனை போடுது. பேசுனதுக்கு எதுக்குடா வீட்டுல சோதனை போடுற, அலுவலகத்துல சோதனை போடுற அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல, ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கும் savukku சங்கருக்கும் பண பரிவர்த்தனை நடந்திருக்கான்னு பாக்குறோம். நீ வருமான வரித்துறையா இல்ல அமலாக்கத்துறையா? நீ காவல்துறை தானே. காவல்துறைக்கு இந்த அதிகாரத்தை யார் கொடுத்தது? இங்க குற்றமே பொருளாதாரம் சார்ந்த குற்றம் இல்லையே, வெறும் பேச்சு தானே, அவதூறு வழக்கு தானே. அவதூறு வழக்குக்கு வீட்டுல ஏன் சோதனை போடுற? எதுக்கு வீட்டுல இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்லாம் எடுத்துட்டு போற? கேட்க நாதி கிடையாது. இப்ப நேற்று பார்த்தா savukku Shankar வந்து கோயம்புத்தூர் சிறையிலிருந்து கொண்டு வரப்படுறாரு. ஏற்கனவே கோயம்புத்தூர் சிறையில வச்சு சித்திரவதை பண்ணி கையை ஒடிச்சு அது நடக்குது. அதை கடந்து நேற்று கோயம்புத்தூர்ல திருச்சி கொண்டு வரப்படுறாரு. பெண் காவலர்கள் புடைசூழ கொண்டு வரப்படுறாரு. அதுல இருக்கக்கூடிய பெண் காவலர்கள் வந்து சட்டத்துக்கு புறம்பாக, விதிகளுக்கு மாறாக savukku சங்கரை படம் எடுக்கிறாங்க. படம் எடுத்து அதை வந்து போலீஸ் வாட்ஸ்அப் குரூப்ல போடுறாங்க. அங்கேருந்து அந்த புகைப்படம் வெளில வருது. உங்களுக்கு வேலைங்கிறது கோயம்புத்தூர் சிறையிலேருந்து திருச்சி சிறைக்கு கொண்டு போய் அங்கே நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தணும். இதுதான் காவல்துறைக்கு வேலை. இது இடையில வந்து நீங்க படம் எடுப்பதற்கு எந்தவித அதிகாரமும் இல்லை, எந்தவித அனுமதியும் இல்லை. ஆனா நீங்க படம் எடுக்கிறீங்க, படம் எடுத்து உழவு விடுறீங்க. கடைசியில பார்த்தா savukku Shankar வந்து போய் புகார் கொடுத்துருக்காரு நீதிபதிகள்கிட்ட, அந்த பெண் காவலர்கள் என்ன தாக்குனாங்க அப்படின்னு அவர் புகார் சொன்ன உடனே பதிலுக்கு இவங்க savukku Shankar வந்து ஒரு பொண்ணுகிட்ட நம்பர் கேட்டாரு, திருமணமாகாத பெண்ணுகிட்ட நம்பர் கேட்டாரு. அந்த பெண்ணுக்கு திருமணம் ஆகலன்னு எப்படி savukku சங்கருக்கு தெரியும்? குறைஞ்சபட்சம் ஒரு 10-11 மாசம் வெளில வர முடியாது savukku Shankar. நம்பர் வாங்கி என்ன பண்ண போறாரு? அப்ப இது பொய்ங்கிறது தெரியுது. ஏன்னா நடக்கிறது எல்லாம் பழிவாங்கல். இதுல வந்து savukku சங்கருக்கு நம்ம வக்காலத்தை வாங்கி பேசணுமா, ஆதரவா பேசணுமா? savukku Shankar யோக்கியனா? savukku Shankar யோக்கியம் இல்லை. நாம் savukku சங்கருக்கு வக்காலத்தை வாங்கியும் பேசல. ஆனால் காவல் வன்முறைக்கு, அரசியல் பழிவாங்கும் போக்குக்கு எதிராக பேசியே ஆகணும். இதை நம்ம கடந்து போனா அது இலகுவாக்கப்படும், நார்மலைஸ் செய்யப்படும். இது எல்லாருக்கும் நடக்க தொடங்கும். அதை யாரு பாதிக்கப்படுவாங்கன்னா எந்த பின்புலம் இல்லாத ஏழை எளிய மக்கள், உழைக்கும் மக்கள், விளிம்பு நிலை மக்கள் பாதிக்கப்படுவாங்க. அதனால பேசுவோம், அதனால பேசிதான் ஆகணும். இதுல முக்கியமான செய்தி என்னன்னா, இதுல இந்த savukku Shankar விவகாரம் குறித்து பேசக்கூடாது என்று முதன்மையான வலையொலிகளுக்கு, யூடியூப் சேனலுக்கெல்லாம் திமுக சொல்லியிருக்கு. அதாவது சைபர் கிரைம்லேருந்து கூப்பிட்டு இதெல்லாம் பேசாதீங்க, savukku Shankar விவகாரத்தை பேசாதீங்க, யார் யார் பேசுறா, யார் யார் ஆதரவு தெரிவிக்கிறான்னு நாங்கள் கண்காணிச்சுட்டு இருக்கோம், நாங்கள் ஒரு பட்டியல் தயார் பண்ணி வச்சிருக்கோம், அந்த பட்டியலில் நீங்களே வந்துடுவீங்க, அப்புறம் savukku ஃபெலிக்ஸ்க்கு ஏற்பட்ட நிலைமை தான் உங்களுக்கு ஏற்படும், பார்த்துக்குங்க அப்படின்னு வெளிப்படையான அச்சுறுத்தலையும் மிரட்டலையும் கொடுக்கிறது திமுக அரசாங்கம். நான் ஒரு நேர்காணலுக்கு போறேன், அதுல வந்து நிறையாளோட ஒரு வாத பிரதிவாதம் தான், கருத்து மோதல் தான், காரசமாக தான் போகுது. ஆனால் நான் பேட்டி கொடுத்துட்டு வந்து அந்த பேட்டி ஒளிபரப்பு ஆன பிறகு சம்பந்தப்பட்ட நெறியாளர் கூப்பிட்டு திமுகவோட ஐடி விங்கை சேர்ந்தவங்க தேவையில்லாம இது போன்ற ஆட்களை எடுக்காதீங்க, அப்புறம் உங்களுக்கும் பிரச்சனை வரும் பார்த்துக்குங்க அப்படின்னு மிரட்டல். இந்த savukku சங்கருக்கு ஆதரவாக யாராவது பேசுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அச்சுறுத்தல், உங்களையும் தூக்கிடுவோம், வழக்கு போட்டு உங்களை உள்ள வச்சிருவோம், கேட்க நாதி இருக்காது பார்த்துக்குங்க. யாராவது பேசுறாங்களோ அத்தனை பேருக்கும் நெருக்கடி, பேசக்கூடாது, நீங்களாம் பேசக்கூடாது. முதன்மையான சேனல் யூடியூப் சேனல் நீங்க பார்த்தா தெரியும், ஒரு காணொலி கூட வந்திருக்காது. ஏன் வந்திருக்காதுன்னா பேசக்கூடாதுன்னு உத்தரவு. இதெல்லாம் அராஜகம் இல்லையா, அட்டூழியம் இல்லையா? நெறியாளர்களுக்கு மிரட்டலுங்க. இதெல்லாம் நீங்க பேசவே கூடாது, தொடவே கூடாது, கடந்து போயிடுங்க. இதை பத்தி வாயை திறந்துடாதீங்க, திறந்துட்டீங்கன்னா உங்களுக்கு சிக்கல் வரும், நீங்க பாத்துக்குங்க அப்படின்னு வெளிப்படையா மிரட்டல், நேரடியா மிரட்டல். இதெல்லாம் என்ன ஜனநாயகம்?
பத்திரிகை சுதந்திரம் இதுதானா? உத்தரப்பிரதேசத்துல வந்து சித்தி காப்பான் அன்னைக்கு பாஜக அரசால பழி வாங்கப்பட்டா இங்க எல்லாரும் குரல் எழுப்புறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு பத்திரிகையாளர் கைது செய்யப்படுறாரு ஃபெலிக்ஸ் ஜெரால்டுன்னு. யாரும் வாய் திறக்கல, யாரும் கண்டிக்கல. அதை கடந்து இந்த விவகாரத்தை பேசக்கூடாது, பேசக்கூடாக்கக்கூடாது, கண்டிக்க கூடாது, எதிர்ப்பு தெரிவிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நெறியாளர்களுக்கு நெருக்கடி தர்றாங்க, அச்சுறுத்துறாங்க, வீடியோ போடக்கூடாதுங்கிறாங்க, கண்காணிக்கிறோங்கிறாங்க. பட்டியல் தயாரிச்சு 15 பேர் வச்சிருக்கோம் பட்டியலில், அது யாராலும் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு எல்லாருக்கும் அச்சுறுத்தல், மிரட்டல். இது எங்க போய் நிக்குது? ஸ்ரீமதி விவகாரம்ங்க. ஸ்ரீமதி இறந்து போன சமயத்துல அன்னைக்கு வந்து ஸ்ரீமதி மரணத்துக்காக பல இங்க இருக்கக்கூடிய பலர் பேசினாங்க. அப்படி பேசுனவங்களுக்கெல்லாம் நெருக்கடி கொடுத்து ஒவ்வொருத்தரையாக திமுக அரசு ஆஃப் பண்ணுது. அந்த சமயத்துல தான் சாவித்திரி கண்ணன் பேசினார். சாவித்திரி கண்ணனை கைது பண்ற அளவுக்கு போனாங்க. அப்படி எல்லாருக்கும் நெருக்கடி கொடுத்தாங்க. யூடியூப் சேனல் போட்டிருந்தாங்கன்னா அவங்க மேல நடவடிக்கை எடுப்போம்னாங்க. ஏன் அவ்வளவு செய்யணும்? இப்ப அதே போல savukku Shankar விவகாரம், savukku சங்கரை அப்பட்டமா பழி வாங்குறாங்க. அந்த ஆள் பேசின பேச்சுக்கு முறைப்படியான தண்டனை கொடுங்க, வரவேற்கிறோம். அந்த பேச்சுக்கான உரிய சட்டப்படியான தண்டனை கொடுங்க, வரவேற்கிறோம். ஆனா பழி வாங்கினா அதை எப்படி ஏத்துக்க முடியும்? அப்ப பழி வாங்குறாங்கிறது வெளில தெரிஞ்சு மக்கள் மத்தியில என்ன இருந்தாலும் இவ்வளவு செய்யக்கூடாது, இது அநியாயமா தெரியுது, இது அப்பட்டமா வந்து பழி வாங்குறாங்க அப்படின்னு ஒரு பரிதாபகரமான ஒரு பார்வை, ஒரு சிம்பத்தி வந்துடக்கூடாதுன்னு savukku சங்கரோட தனிப்பட்ட விவகாரத்தை எடுத்து போட்டு கேவலப்படுத்துறாங்க. savukku Shankar வந்து அங்க பணம் வாங்கினாரு, இங்க பணம் வாங்கினாரு. அப்படி பணம் வாங்கினாருன்னா, முறைகேடா பணம் வாங்கினாருன்னா அதுக்கும் சேர்த்து வழக்க போடு, சட்டப்படி என்ன நடவடிக்கையோ அதை மேற்கொள்ளு, வரவேற்கிறோம். அதை விட்டு பழிவாங்குகிற போக்கை எப்படி ஏற்க முடியும்? அதை ஏத்துக்கிட்டோம்னா இங்க ஜனநாயகம் இருக்குமா? என்ன ஜனநாயகம் இருக்கும்? என்ன கருச்சுணம் இருக்கும்? அதனால இது எல்லாமே வந்து திமுகவோட பாசிச முகத்தை காட்டுகிறது. வெளிப்படையாக காட்சி ஊடகங்களை கட்டுப்பாட்டில் வச்சிருக்குது. திமுக வந்து விமர்சிக்கிறவங்களை வந்து சங்கின்னு முத்திரை குத்துறது, அவங்களுக்கு நெருக்கடியை கொடுக்கறது, வழக்கு போட்டு உள்ள தெளிவுங்கிறது, இது எல்லாத்தையும் எப்படி பொறுத்துக்க முடியும்? அதிகாரம் இருக்கிறது என்கிற ஆணவத்துல மமதையில ஆட்டம் போடுறாங்க. இந்த ஆட்டம் எல்லாம் இன்னும் 2 ஆண்டு காலம்தான். எவ்வளவு முடியுமோ திமுக செய்யட்டும், என்ன பண்ண முடியுமோ எந்த அடக்குமுறை, ஒடுக்குமுறை, கொடுங்கோன்மை எல்லாத்தையும் செய்யட்டும். ஆனா இதுக்கெல்லாம் முடிவு உண்டு, விடிவும் உண்டு. அந்த முடிவு விடிவு திமுகவுக்கு மொத்தமா முடிச்சு விடுற மாதிரி தான் இருக்கும். கட்டாயம் இந்த நிலை உருவாகும். நீங்க திமுக செய்யக்கூடிய அடாவடித்தனத்துக்கு, அட்டுழியத்துக்கு கட்டாய முடிவு உண்டு. அதிமுக போட்ட ஆட்டத்துக்கு மக்கள் எப்படி முடிவுரை எழுதினார்களோ அதே போல இந்த திமுகவின் அடாவடித்தனத்துக்கும் திமுகவின் ஆட்சிக்கும் கட்டாயம் மக்கள் முடிவுரை எழுதுவார்கள்.